மத்திய அரசு வேளாண்மையில் பயன்படுத்தப்படும் இயந்திரங்களின் உதிரி பாகங்களுக்கு ஜிஎஸ்டியை ஐந்து சதவீதமாக குறைத்ததால் வேளாண் இயந்திரங்களின் விலைகள் தற்போது குறைந்துள்ளன. இதனை வேலூர் மாவட்டத்தில் உள்ள வேளாண் இயந்திரங்கள் விற்பனை செய்பவர்களும் விவசாயிகளும் வரவேற்று மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
விவசாயிகளின் உற்பத்தி செலவை குறைத்து அவர்களின் வருமானத்தை அதிகரிப்பதற்காக மத்திய அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதன் அடிப்படையில் வேளாண்மையில் பயன்படுத்தப்படும் பல இயந்திரங்களின் உதிரி பாகங்களுக்கு ஜிஎஸ்டி வரியை ஐந்து சதவீதமாக குறைத்துள்ளது. இதன் காரணமாக இயந்திரங்களின் விலை குறைந்திருப்பதால் சிறு மற்றும் நடுத்தர விவசாயிகளும் தங்களது நிலங்களில் வேளாண் இயந்திரங்களை பயன்படுத்தும் வாய்ப்பு அதிகரித்துள்ளது. இதனால் உழைப்பு நேரத்தை குறைத்து உற்பத்தி திறனை அதிகரித்து வேளாண் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு இது மிகவும் பயனுள்ளவையாக அமைந்திருப்பதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் ஜிஎஸ்டி வரி குறைப்பால் உற்பத்தி நிறுவனங்களுக்கும் இயந்திர விற்பனை அதிகரிக்கும் பொழுது தொழில்துறையும் வளர்ச்சி அடையும் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் மூலம் வேலைவாய்ப்புகளும் அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. ஜிஎஸ்டி வரி குறைப்பால் வேலூர் மாவட்டத்தில் கடந்த காலங்களை விட தற்போது சிறு குறு விவசாயிகளின் வேளாண் இயந்திரங்களை வாங்கி பயன்படுத்துவதில் ஆர்வம் காட்டி வருவதாக வேளாண் இயந்திரங்களை விற்பனை செய்து வரும் விற்பனையாளர்கள் தெரிவித்தனர்.
விவசாயிகள் இதனை பயன்படுத்தி பாராட்டி எங்களுடைய நிறுவனங்களில் இருந்து டிராக்டரை பெற்றுள்ளார்கள். இதே போல் சர்வீஸ் ஸ்பேர் பார்ட்ஸ்களும் ஐ பன்னெண்டு சதவீதம் ஐந்து சதவீதம் குறைந்திருக்கிறது. விவசாயிகள் மத்தியில் பெரும் வரவேற்பு பாராட்டுதலையும் பெற்று தந்திருக்கு.
வேளாண்மைக்கு ஆட்கள் பற்றாக்குறையாக உள்ள நிலையில் இயந்திரங்களின் விலையை குறைத்து அதனை வாங்கக்கூடிய அளவிற்கு நடவடிக்கை எடுத்த மத்திய அரசுக்கு நன்றி தெரிவிப்பதாக விவசாயிகள் தெரிவித்தனர்.
பயிர் செய்கிறது ரொம்ப சிரமமாக இருந்து, ஏன்னா கூலி ஆள் கிடைக்காது. அப்படி கூலி ஆள் வந்தாலும் அவங்களுக்கு கூலி கொடுத்து கட்டுப்படி ஆகாது. அந்த மாதிரி ஒரு சூழல் இருந்துச்சு. இப்போ இந்த மாதிரி மலிவான விலையில நல்ல எந்திரங்கள் வந்ததுனால இது ரொம்ப சௌகரியமாக இருக்கும். என்ன என்னை போல இருக்கிறவங்களுக்குலாம் இன்னும் கொஞ்சம் இந்த வேளாண்மை இயந்திரங்கள் வாங்கி அதன் மூலம் அவங்க நிறைய பயன்பெறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக ஆக்கி கொடுத்துருக்காங்க.
ஆகாஷ்வாணி மற்றும் டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரிலிருந்து மோகன்.